ஜென்ம சுபாவம் அழியணும். நீ எதுக்கு அழைக்கப்பட்டிருக்கிறன்னா உன் சுபாவம் மாறுறதுக்கு. திவ்ய சுபாவத்துக்கு பங்குள்ளவர்கள். நீங்க நினைச்சுக்காதீங்க, தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. பிரதர் எல்லாத்தையும் மாறிட்டாங்க பிரதர், துணி மாறிச்சு, உடை மாறிச்சு, எல்லாம் மாறிச்சுங்க. ஆனா என்ன மட்டும் மாறல, புத்தி மட்டும் மாறல. பிரதர் நம்மை தேவன் அழைச்சது தெரியுமா? நம்முடைய ஜென்ம சுபாவங்கள் மாறணும். நீங்க ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரத்தில் வாசிங்கன்னா, ஜென்ம சரீரம் விதைக்கப்படும், ஆவிக்குரிய சரீரம் எழுந்திருக்கும். சுருக்கமா சொன்னா ஜென்ம சரீரம் சாகுனாதான் ஆவிக்குரிய சரீரம் எழும்பும். மறுரூபம்னா என்னங்க? இமை பொழுதுல மாறுறாங்க. என்னங்க மாறுறது? உன் ஜென்ம சரீரம் மாறணும், உன் ஜென்ம சுபாவம் மாறணும். உனக்கு தெரியும்ல உன் ஜென்ம சுபாவம் என்னன்னு உனக்கு தெரியும், உன் பரம்பரை புத்தி என்னன்னு உனக்கு தெரியும். அது மாறணுங்க. மாறி ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புதிய சிருஷ்டியா இருக்கான். பழையவைகள் எல்லாம் அதே பழைய பேச்சு, அதே பழைய சண்டை. அவங்க புத்தியில கொஞ்சம் கூட மாத்தம் கிடையாதுங்க. அந்த புத்தி அப்படியே இருக்குதுங்க. இருபத்தஞ்சு வருஷம் விசுவாசிங்க, புத்தியில மாறல. வேணுமான காத்துல இல்ல, கழுத்துல இல்ல, எதுலையுமே இல்ல, நல்லா ஒயிட் அண்ட் ஒயிட் ஆயிடுச்சு. ஆனா புத்தி மாத்திரம் அது பழைய புத்தி அப்படியே இருக்கு. வாயும் மாறல, பேச்சும் மாறல, எதுவுமே மாறல. மர்றோ மாறி நினைச்சிடாதீங்க, ஏமாந்து போயிடாதீங்க. நம்முடைய அழைப்பு என்ன தெரியுமா? சுபாவம் மாறணியா. ஒரு தேவ மனுஷன் சொன்னாரு, நான் தேவனை அறிய முன்னால சிங்கம் மாதிரி இருந்தேன், ஆனா தேவனை ஏற்றுக்கொண்டேங்க. என்னை தேவனை ஆட்டுக்குட்டி மாறி மாத்திட்டாருங்க. என்னை ஆட்டுக்குட்டி மாறி மாத்திட்டாரு. என் சுபாவம் மாறிச்சுங்க. இப்போதான் நீங்க சொல்ல முடியுமா சிஸ்டர்? சொல்ல முடியுமா? உன் புருஷன் சொல்லுவானா உன் சுபாவம் மாறிடுச்சுமா? உன் மனைவி சொல்லுவாளா என் புருஷனுடைய சுபாவம் மாறிச்சையா? அது மாறுமானால்தான். அதுதாங்க மறுரூபம், அதுதாங்க மேலே போறது. ஜென்ம சரீரம் விதைக்கப்படும், ஆவிக்குரிய சரீரம் எழும்பி மேலே போகும்.